ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
ஹலோ,
நீங்க?
என்ன டாக்டர் சார் கல்யாணம் பண்ண மறந்துட்டீங்களோ?
இல்லைங்க.
சும்மா இருடி.
என்ன இவங்க வந்திருக்காங்க?
எப்படி இருக்கீங்க?
ம் ஃபைன். சொல்லுங்க, உடம்பு சரியில்லையா?
இல்லைங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் சொல்லுங்க.
உங்ககிட்ட தனியாக பேசணும். காஃபி ஷாப் போலாமா சார்?
சொல்லுங்க சிஸ்டர்.
எல்லாம் ரெடியாக இருக்கு சார்.
ஓகே, நீங்க போங்க சிஸ்டர், நான் வரேன்.
Okay sir.
Sorry, எனக்கு ஒரு ஆப்ரேஷன் இருக்கு.
ஓகேங்க, நீங்கள் பாருங்க.
ம் ஓகே.
என்னடி இப்படி ஆகிடுச்சே, அவர் பார்த்து பேசலான்னு வந்தேன், பேச முடியல. சரி விடுடி, அதான் கல்யாணமே நடக்க போதில்ல, வா. இல்லடி, நான் அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதான். ஓகே, நாளைக்கு வரலாம். ம், ரொம்ப பிஸியாக இருப்பார் போல.
என் காதல் பயிலா போச்சு.
என்ன பரீட்சையில பயிலான மாதிரி சொல்ற? விவரமா சொல்லுப்பா.
அது வந்து நான் ஒரு பொண்ணு ஆறு மாசமா காதலிச்சேனே, அவன் என்னடானா திடீர்னு ஒரு நாள் அவன் புருஷன் கூட ஓடி போயிட்டானே.
புருஷன் கூடயா? அப்ப அவன் இன்னொருத்தன் பொண்டாட்டியா?
காதல்ங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது தானே. அப்புறம் அவன் இன்னொருத்தன் பொண்டாட்டியா இருந்தானே ஒப்பாட்டியா இருந்தானா?
ஃப்ரெண்டு லவ் மேட்ரு ரொம்ப சூடாயிட்டாரு போல. ஒரு ஆஃப் அடிச்சா கூல் ஆயிடுவாரு.
ரொம்ப ஃபீல் ஆயிட்டாரு. ஒரு ஃபுல்லு தான் கரெக்டா இருக்கும்.
அண்ணனுக்கு ஒரு ஃபுல்.
டேய் என்னடா பண்றீங்க? இது கிளாஸ் ரூம்.
நாங்க என்ன ரெஸ்ட் ரூம்னா சொன்னோம்?
என்னடா என்ன பார்த்தா உங்களுக்கு எல்லாம் தமாஷா இருக்கோ? சே சே இல்ல மச்சான், உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு, இப்படி ஏமாந்துட்டியே.
ஹலோ ஸ்வீட்டி, நீங்க பேச பேச இனிப்பா இனிக்குதுங்க.
ஆ அப்படியா?
ஆமாங்க ஸ்வீட்டி, நான் வெண்பொங்கல் சாப்பிட்டுட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா ஸ்வீட் பொங்கலாட்டம் இனிக்குது.
ஏங்க உப்பு நினைச்சு சக்கரை எடுத்து போட்டுட்டீங்களோ?
ஐயோ இல்ல, நீங்க பேசுனீங்கல்ல, உங்க வாய்ஸ்ல தான் ஸ்வீட் இருக்கே, அதான் வெண்பொங்கல் ஸ்வீட் பொங்கலா மாறிடுச்சு.
ஆ, அப்படியா? போங்க, நீங்க ரொம்ப நாட்டி.
ஐயோ ஸ்வீட்டி, நீங்க தான் ரொம்ப பியூட்டி.
<laughs> முடியலடா சாமி.
போங்கடா, நான் போறேன். உங்க பழக்கத்தை முதல்ல கட் பண்ணணும்டா. ஏன்டா ஏன் நானே இதை மறக்கணும் பாத்துட்டு இருக்கேன், நீங்க வேற உசுபேத்தி உசுபேத்தி உடம்பு ரணகணமா இருக்கிறீங்களாடா.
சரி விடு மச்சான், நான் இன்னொரு ஐடியில இருந்து உனக்கு மெசேஜ் பண்றேன்.
என்ன
மச்சான், என் வாய்ஸ் எப்படி இருக்கு?
ஆ ரொம்ப கேவலமா இருக்கு.
அப்ப மட்டும் நல்லா இருக்குன்னு சொன்ன?
நான் எப்ப சொன்னேன்?
ஆ போங்க, நீங்க ரொம்ப மோசம்.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்மா, என்
என்ன மச்சான்,
ஃபர்ஸ்ட் டைம் என் வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்ன முதல் ஆளே நீ தான்டா. அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு. ஆ
அடே பல்லு குச்சி, உன் வேலை தானே இது? ஒண்ணு.
ஐயோ, என் புருஷன் பாத்துட்டான், உன்னை சுட போறான். ஆனா எனக்கு மட்டும் உன்னை பிடிச்சிருக்குதே. மச்சான் நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத, நான் இன்னொரு ஐடியில இருந்து உனக்கு மெசேஜ் பண்றேன். அப்ப நீ என்னன்னு கூப்பிடுவ? இப்போ ஸ்வீட்டி, அப்போ
ஆ செருப்பு செருப்பு பிஞ்சு கொண்ட உனக்கு. உங்க சவகாசமே வேணாம்டா, நான் போறேன்.
ஏங்க கோவமா இருக்கீங்க? கோமா?
டே பல்லு குச்சி, உன்னை சாவடிச்சிடும்டா.
அது எப்படி நான் பேச பேச உங்களுக்கு இனிப்பா இனிக்குதோ?
என்னை வச்சு நல்லா செஞ்சிட்டீங்கடா, செஞ்சிட்டீங்க. நான் என்னடா பண்ண உங்களை? என் உயிரை எடுக்கனே வருவீங்களோ? போதும்டா போதும், எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம்.
மதி, நீ கன்ஃபார்மா போக தான் போறியா?
ஆமாண்டா, இதுல என்ன சந்தேகம்? அதுக்காக தான் அட்ரஸ் கேட்டேன்.
இல்ல மச்சான், யாருன்னே தெரியாத பொண்ணை பார்க்க போற, இதனால என்ன ப்ராப்ளம் வரப்போகுது, அதான் கேட்டேன்.
இதனால என்ன ப்ராப்ளம் வரப்போகுது? ஜஸ்ட் பார்த்துட்டு thank you and sorry அது மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுவேன்.
இல்ல மதி, அந்த பொண்ணு என்ன சும்மா சொல்லியிருக்கலாம்ல, அதை நீ பெருசா எடுத்துட்டு கிளம்புறியே. அந்த பொண்ணு உன்கிட்ட அன்னைக்கு மட்டும்தான் பேசுச்சு, அதுக்கப்புறம் நீயும் பேசிக்கல, திடீர்னு போயிட்டு.
ஃப்ரீயோட மச்சான், ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஓகே மச்சான், கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே இரு.
அடி என்னடா நடக்குது? இங்க ஒருத்தர் உயிர் கொடுத்து கத்திட்டு கிடக்குறான், நீங்க என்னமோ கதை பேசிட்டு இருக்கீங்க.
என்ன மச்சான் ரொம்ப கோவமா இருக்க போல? கோவமா?
டே பல்லு குச்சி, உன்னை சாவடிச்சிருவேன். பண்ணதெல்லாம் பண்ணிட்டு கோவமா வேறைய கேக்குற.
கூல் டவுன் மச்சி, கூல் டவுன்.
மண்ணங்கட்டி நல்லா வாயில வருது. சரி விடு மச்சான், ஃப்ரெண்ட்ஷிப்ல இதெல்லாம் சகஜமாடா. ஏண்டா நீங்க டைம் பாஸ் பண்ணா நானாடா கிடைச்சா?
இல்ல மச்சான், நீ எத்தனை நாள் தான் சிங்கிளா இருப்ப, அதான் உன்னை மிங்கிளா ஆக்கலான்னு.
சரி விடு மச்சான், கோவப்படாத. உனக்கு ஒரு குட் நியூஸ். என்ன, நீ என்ன அப்பாக போறியோ? அதுக்கு என்ன மச்சான், நீ சொல்லிட்டல, ரெடி பண்ணிடுவோம். ஆ அப்புறம் என்னடா அப்படி டல்லா கேக்குற? நல்லா சந்தோஷமா கேளுடா. சந்தோஷமா தானே கேட்கலாமே. நீங்க பண்ண வேலைக்கு நானும் இங்க செம்ம கோவத்துல இருக்கேன். நான் சொல்றது மட்டும் நீ கேட்டனா நீ ரொம்ப சந்தோஷப்படுவ. ஆமாண்டா, இது வரைக்கும் நீங்க பண்ணதே போதும். கேளு மச்சான். ஏன்டா ஏன்? நானும் இங்க கடுப்புல இருக்கிறேன், விருப்பத்தமா சொல்லி தொலை. மச்சான், அந்த பொண்ணு அட்ரஸ் கண்டுபிடிச்சிட்டேன். எந்த பொண்ணு? மீரா இருக்கிற அட்ரஸா? அது இல்லடா.
அதான் அந்த பொண்ணு இருக்கல. எந்த பொண்ணு? அதான் அந்த போன் கால் பொண்ணு. என்னடா உனக்கு ஹாப்பியா இல்லையா? இதுல சந்தோஷப்பட என்னடா இருக்க? டேய், அந்த பொண்ணு பார்க்க போறேன்டா. அப்படியாடா, ரொம்ப சந்தோஷம். நானே தான் நிம்மதியா இருப்பேன். கிளம்பு. நீ வராம எப்படி? நீயும் தான் வர. ஆளை விடுடா சாமி, உன் தொல்லை இல்லாம நான் நிம்மதியா இருப்பேன். நீ சும்மா தான் சொல்றேன்னு நினைச்சேன், பார்த்தா உண்மையாவே கிளம்புறேன்னு சொல்ற. அந்த பொண்ணுகிட்டே வரேன்னு சொல்லிட்டேன். போகாம இருந்தா எப்படி? அதான் போயிட்டு பார்த்துட்டு பேசிட்டு வரலான்னு முடிவு பண்ணிட்டேன். மிக்க நன்றி, சந்தோஷமா போயிட்டு வா, பாய். என்ன மச்சான் அவ்வளவுதானா? சரி விடு, உன்னை கூட்டிட்டு போன ரொம்ப ஆசைப்பட்டேன். நான் எங்க போறேன்னு தெரியுமா? சொன்னா நீ ஆடி போயிடுவ, அசந்து போயிடுவ. எங்கன்னு கேளுடா. சரி விடு, நானே சொல்றேன். மச்சான் எங்கன்னு தெரியுமா? நீ சொல்ல வேணா, கிளம்பு. நான் சொல்லுவேன் மச்சான், கோவாடா. என்ன மச்சான்? கோவாடா.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. தக தகனிய முன்னால குதிச்சு ஓடி வந்து இந்த மாதிரி ஒன்னாவது ஒன்னால பண்ண முடியும்.
மச்சான் என்னடா சொல்ற? கோவா? ஆமாடா. ஐயோ கடவுளே, கோவா கோவா. ஐயா ஜாலி, நான் கோவா போக போறேன்.
தொட்டு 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 விளக்கி வச்ச வெங்காலத்து தம்பு, அதே தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு.
டனக்கு டனக்கு அமுக்கு, டனக்கு டனக்கு குமுக்கு, டனக்கு டனக்கு அமுக்கு, டனக்கு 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 டனக்கு. Come on, ready, take take take.
என்ன மதி இந்த ஆட்டம் ஆடுறான்? நீ சும்மா தான் சொன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான் போலயே.
தெரிஞ்சதானே, தெரியாம பாத்துக்கிட்டான். அங்க போயிட்டு அவனே பாத்துக்கிட்டோம்.
டேய் வளர்ந்த மாடே, போதும்டா, விழுந்துட்டு போற வா.
மச்சான் கோவாடா.
நான் என்ன கோழி முட்டை நான் சொன்னேன்? பைத்தியமே, போதும்டா வாடா. இவன் தொல்லை தாங்க முடியலையே.
மச்சான் என்னால முடியலடா, நிக்க முடியல.
நிக்க முடியல அப்படி போய் உட்காருடா, எங்களாலையும் முடியல. டேய் நீ என்ன வேணாலும் பண்ணுடா, தயவு செய்து அந்த சட்டரை க்ளோஸ் பண்ணுடா. உன் மாட்டு பல்ல பார்க்க முடியல, ஈன்னு பல்ல காட்டிட்டு இருக்க.
மச்சான் எப்படி கிளம்புறோம்? என்னோட ட்ரீம்டா அது, கோவாக்கு போகணும்னு. ஐயோ என் கனவு நிறைவேற போகுது.
அட மலை குரங்கே, உன் கனவுல சாணி கரைச்சி ஊத்த
போடா. நான் கோவா மூவி எப்ப பார்த்தனோ அப்பத்திலிருந்து அங்க போகணும்னு ரொம்ப ஆசைடா. ஏன் மச்சான் கோவா மூவி கோவால தான் ஷூட் பண்ணாங்களா? ஆமாண்டா. ம் சரிதான். கோவாவை சுத்தி பார்க்க போறேன், பீச்சில் ஆயில் மசாஜ் எடுக்க போறேன். ஐயோ நினைச்சாலே கிளுகிளுப்பா இருக்கே.
எது பீச்ல ஆயில் மசாஜ் எடுக்க போறியா? ஏற்கனவே கறிக்க போன கரோட மாதிரி இருக்கிற, இதுல ஆயில் மசாஜ் எடுக்கிறேன்னு பீச்சில் போய் படுத்துடாது மச்சான், அவ்வளவுதான்.
போடா, என்னோட பல நாள் கனவு, என்னோட பிறவி பலனை அடைய போற.
அட பைத்தியமே, இதுக்கட நாலு டிகிரி படிச்ச? நீ படிச்சதை பார்த்தா சோலோவா பிசினஸ் ஆரம்பிக்க போறேன்னு நினைச்சா கோவாக்கு போகணும் உனக்கு ஆசையா? உன் கனவுல தீய வைக்க.
போடா, நான் என்ன ஆசைப்பட்டா படிக்கிறேன்? நான்லாம் ஒரு டிகிரி முடிச்சோன்னே ஊரை விட்டு ஓடி இருப்பேன்டா. அங்க இருக்கிறானே அவனாலதான். மச்சான் எப்படா கிளம்புறோம்? நான் போயிட்டு பேக் பண்றேன். போட்ட திட்டெல்லாம் கை கூடும் நாள் வந்ததே. ஹோ ஹோ ஹோ, அழகை ரசி கோவா, அழகை ரசி கோவா, ஆஹா குஷி கோவா, ஆல்வேஸ் பிஸி நம் ஆசைப்படி ஜாலியோ ஜிம்காலா.
என்னென்னமோ பண்றானே. லூசுடா.
ஜீவி என்னடி இது? எனக்கு ஒண்ணுமே புரியலடி. புரியாத ரசனை எடுத்து புரிஞ்சுதா புரிஞ்சுதான்னு கேக்குறாரே, எனக்கு தலையே சுத்துதுடி. இப்படி புரியாம இருந்தா எப்படிடி? ஏன் ஏன்டி புலம்புற? நல்லா தானே புரியுது. எங்கடி புரியுது? எனக்கு மண்டையே குழம்புதுடி.
அப்படின்னா கீழ் பக்கத்துல சேர்த்து விட வேண்டியதுதான்.
அஜய், யாரை சேர்க்க போற?
வேற யாரும் இல்ல ஜி, உன் பக்கத்துல இருக்க அரவே கடை தான்.
டி எருமை, என்ன நீ வேணா போய் சேர்ந்துக்கடா மென்டல்.
இங்க பாருமா செம்பட்ட, நட்டு கலண்டு இருந்தா இப்படித்தான் கோவம் வருமா. கொஞ்சம் பாத்துரு, அப்புறம் புடிச்சிட்டு போயிடுவாங்க.
போட தேங்காய் நேரம் மண்டியா, உன்னை தானே தூக்கிட்டு போக போறாங்க.
ஜி கிளம்பிட்டியா?
ஆமா அஜய், நீ?
டேய் அஜய் வாடா, டைம் ஆகுது. ஓகே ஜி பாய், ஒரு சின்ன பார்ட்டிக்கு போறோம்.
பார்ட்டிக்கா? பார்ட்டினா பார்ட்டினா சரக்கு அடிக்கதா? என்ன ஜெய், நீ ட்ரிங்க் பண்ணுவியா? அதான் உன் மூஞ்சி பார்த்தா தெரியுதே, குடிக்கிற கம்யூனிட்டி.
ஏ செம்பட்ட, நீ கொஞ்சம் அடங்கு.
அஜய்.
இல்ல ஜி, எப்பனா ஒரு டைம் தான்.
நான் தான் சொன்னேனே ஜீவி, ராவா குடிச்சு நடு ரோட்ல வீடு கிடப்பான்.
செம்பட்ட, நீ மட்டும் இப்ப வாயை மூடல, அப்புறம் பல்லு இருக்காது பாத்துக்கோ. ஜி அவ கிடக்குற அரலூசு, நான் பீர் மட்டும்தான், வேற எதுவும் டச் பண்ண மாட்டேன்.
ஆமா ஜீவி, ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சு குடிப்பான்.
அடியே குட்டிச்சத்தம், அடங்க மாட்டேல நீ.
போட குடிக்காரா. அஜய், அதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. எனக்கு ட்ரிங்க் பண்றவங்கள சுத்தமா பிடிக்காது. ஆமா ஜீவி, எனக்கு சுத்தமா பிடிக்காது. இப்படிதான் குடிக்கிறாங்களோ.
ஏ செம்பட்ட, நீ ரொம்ப பேசுற. உனக்கு பெரிய குடிகாரன் தாண்டி புருஷனா வருவான், அதுக்காக நான் ப்ரேயர் பண்ணுவேன்.
அப்படி மட்டும் எனக்கு குடிக்கார புருஷனா வந்துட்டா அவனுக்கு அரளி கொட்டை அரைச்சி சரக்குல கலந்து கொடுத்து அவனை க்ளோஸ் பண்ணிடுவேன்டா.
ஏ செம்பட்ட, நீ எவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம். நீ அவனை பார்த்து சிரிச்சாவே போதும், அட்டாக் வந்து ஒரேடியா போய் சேர்ந்துடுவான்.
போட காட்டெருமை.
பொடி விச போச்சு.
ஏ நிறுத்துங்க. அஜய், ட்ரிங்க் பண்றது நல்ல பழக்கம் இல்ல. இப்போ நீ ஜாலிக்காக பண்ற, அதுக்கப்புறம் அதுவே உனக்கு ஆபத்தாகிடும், புரியுதா? ட்ரிங்க் பண்ணாத அஜய், இது ரொம்ப மோசமானது. எங்க அண்ணனா ட்ரிங்க் பண்ண மாட்டான் தெரியுமா? பார்ட்டினா ட்ரிங்க் பண்ணணுமா என்ன?
டேய் அஜய் வாடா. ஜி இன்னைக்கு மட்டும் டி, ப்ளீஸ் ப்ளீஸ் டி.
ஜீவி மேல திருந்த மாட்டான். குடிக்கார குடிக்கார, மூக்க மட்டும் குடிச்சிட்டு உன் வீட்டுக்கு பதிலா பக்கத்து வீட்டு கதவை தட்ட போறேன். அதுக்கப்புறம் உனக்கு குமுறு கஞ்சி தாண்டி.
எனக்கெல்லாம் தெரியும், நீ அடுங்க, ரொம்ப ஓர பேசிட்டு இருக்க.
போடா டேய் போடா.
G please D, பாய், நான் போறேன். ஜி எதுனா சொல்லுடி. ஜி என்ன சொல்ல ஏது சொல்ல?
நீ எதுவும் சொல்ல வேண்டாம், மூடிக்கிட்டு கிளம்பு.
ஜி சொல்ல ஒண்ணும் இல்லையா?
என்னடா குடிக்க முன்னவே சொன்னதே சொல்லிட்டு இருக்க? ஒருவேளை முன்னாடி ஒரு ரவுண்ட் போட்டுட்டியோ?
அடியே செம்பட்டு, சும்மா இருடி. இப்போ பேர் என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றாளே. சாரி ஜி, பாய் கூட சொல்ல மாட்டியா?
ஆமா, பாய் சொன்னா இவன் போக மாட்டான். கண்ட விட்டு கண்ட போறான். இவனை வழி அனுப்ப. குடிக்க போற பண்ணிக்கு இந்த அளவுக்கு சீன் ஓவரா இருக்கு.
ஏ குரங்கு மூஞ்சி, உன் பல்ல உடைக்க போற. ஏ செம்பட்டு, உன்னை கொல்ல போறான். ஒழுங்கா பாய் மூடிட்டு போயிடு.
மூணாவதா ஒருத்தர் சொன்னிய, அவன் எப்படிடா?
அவன் உன்ன மாதிரியே இருப்பான்.
என்ன மாதிரினா ஃபுல் டெரரா?
எத்தனை பேசுன
பைத்தியம்.
நான் அப்படி தானே பேசுவேன், என்னடா பண்ணுவ?
இனி பேச வாய் இருக்காது, பாத்துக்கோ. ஜி பாய் பாய்.
ம் பாய்.
ஜி பாய், நீ பாத்துக்கோ, நான் உனக்கு கால் பண்றேன். பாய் ஜிவி.
எத்தனை பாய்? அஜய் பார்த்து போயிட்டு வா, ரொம்ப ஓவரா வேண்டாம். Take care.
Okay G, நான் பாத்துக்கிறேன். பாய்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஹலோ அஜய்.
ஆ சொல்லுங்கண்ணா.
டேய் எங்க இருக்க? நான் காலேஜுக்கு வெளியே தான் இருக்கேன், வா.
காலேஜ்க்கு வெளியே இருக்கீங்களா? நான் என் ஃப்ரெண்டு கூட போயிட்டு இருக்கேண்ணா.
அப்புறம் எதுக்கு என்ன வர சொன்ன?
என்னண்ணா, நான் உங்ககிட்ட சொல்றப்போ நீங்க கன்ஃபார்மாக வரணும்னு சொல்லலையே. நீங்க வர மாட்டீங்கன்னு நினைச்சு அதான் என் ஃப்ரெண்டு கூட கிளம்பிட்டேன்.
போடா.
சரிங்கண்ணா, நீங்க கிளம்புங்க.
ஓகே, நான் பார்த்து வீட்டுக்கு வா.
ஓகேண்ணா, பாய்.
இவனுக்காக வந்தா இவன் என்னன்னா கிளம்பிட்டேன்னு சொல்றான். ஆமா, சித்திரும்ப இங்க தானே படிக்கிறா, அவளை பார்த்துட்டு போலாமா? கிளம்பிருப்பாளோ? வேண்டாம். டேய் கௌதம், என்னடா பண்ற? அவளை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப என்னன்னா அவ பார்க்க போறேன்னு சொல்ற? பட் அவளை பார்க்கணும்னு தோணுதே, கிட்டே இருந்தே பார்த்துட்டு வந்துடலாமா? ஒருவேளை கிளம்பிட்டுப்பாளோ? உள்ள போயிட்டு பார்ப்போம், இருந்தா பார்த்துட்டு வருவோம், இல்லைன்னா கிளம்பிடுவோம்.
தலை வலிக்குது. இந்த தேங்காய் மண்டியை நல்லா டென்ஷன் பண்ணி விட்டுட்டான். வாடி ஒரு காஃபி குடிச்சிட்டு போலாம். கடுப்பா இருக்கு, சூடா ஒரு காஃபி குடிச்சாதான் நல்லா இருக்கும். அஜய் அண்ணா, அவர் இங்க என்ன பண்றாரு? அஜய் கிளம்பிட்டானே, அவனை பார்க்க வந்திருப்பாரோ? ஏய் ஜீவி, வாங்கிட்டு தான் பேசுறேன், என்ன சைலண்டா இருக்க? ஆ என்ன கவி? காஃபி குடிக்கலாமான்னு கேட்டேன். காஃபியா? நீ போயிட்டு ஆர்டர் பண்ணு, நான் வரேன். ஏன் நீ எங்க போற? நீ போடி, நான் வரேன். எங்க போறா? ஒருவேளை ரெஸ்ட் ரூம் போவாரோ? சரி போயிட்டு வரட்டும், நம்ம போயிட்டு ஒரு காஃபி குடிக்கும், அப்பதான் தலைவலி நிக்கும்.
என்ன சித்திரும்ப ஆளை காணோம், கிளம்பிட்டாளோ? ஆமால, அஜயே கிளம்பிட்டான், இவனும் கிளம்பிட்டு இருப்பா.
ஹலோ, என்ன தேடுறீங்க?
ஆ, ஒன்றும் இல்லை.
சொன்னா நானும் ஹெல்ப் பண்ணுவோம்ல.
அப்படியா? நான் ஒருத்தங்களை பார்க்க வந்தேன்.
இங்கே படிக்கிறாங்க?
ஆமா.
நேம் என்ன?
சித்தெரும்பு.
என்ன சித்திரும்பா? எறும்புக்கெல்லாம் அட்மிஷன் கொடுக்குறாங்க?
ஓ சாரிங்க. நீயா?
ஹலோ அம்மா, யாரையும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் யாரையும் எதிர்பார்க்கல.
யாரையோ ரொம்ப தீவிரமா தேடிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு.
நான் யாரையும் தேடல.
ஓஹோ, என்ன இந்த பக்கம்?
சும்மா காத்து வாங்கலான்னு.
என்ன காத்து வாங்கிட்டீங்களா?
ஆமா வாங்கிட்டேன். நான் கிளம்புறேன்.
ஆமா, எப்படி வாங்குனீங்க? கிலோ கணக்குலையா, இல்ல மீட்டர் கணக்குலையா, இல்ல லிட்டர் கணக்குலையா? காத்து எப்படி வாங்குனீங்க?
ஆ, அடி கணக்குல. நான் கிளம்புறேன்.
என்ன அந்த பக்கமே பார்த்து பேசுறீங்க? அந்த பக்கம் யார் இருக்கா? என் கணக்கு யாரும் தெரியலையே.
அதனால நான் கிளம்புறேன்.
ஹலோ, ஒரு நிமிஷம்.
ம், என்ன?
Same beach, black and black, give me chocolate.
என்ன?
இல்லை, நீங்களும் நானும் ஒரே மாதிரி கலரில் ட்ரெஸ் போட்டிருக்கோம், பிளாக் கலரில், அதான் சொன்னேன்.
ஓகே, நெக்ஸ்ட் டைம் பார்க்குறப்ப கொடுக்குறேன்.
என்னது?
சாக்லேட்.
ஓ, சாக்லேட்டா?
ஏன், நீங்க என்ன நினைச்சீங்க?
ஆ, எதுவும் இல்லை ஜிஎம். எப்போ சந்திக்கலாம்?
எதுக்கு?
அதான் சொன்னீங்கல்ல பார்க்குறப்ப கொடுக்குறேன்னு, அதான் எப்படின்னு கேட்டேன்.
எப்போ பார்க்கறனோ அப்போ கொடுக்குறேன்.
எப்போன்னு சொன்னால் நான் ரெடியாக இருப்பேன்ல.
எதுக்கு?
ஆச்சரியமா இருக்குல்ல, நான் அன்னைக்கு உங்களை பார்ப்பேன்னு நினைக்கல, நீங்களும் அப்படி தானே? பார்த்தா ரெண்டு பேரும் சேம் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கோம். எப்படி இது? இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு எந்த அர்த்தமும் இல்லை. நல்லா படிக்கிற வழியை பாரு.
அப்படியா? நீங்க வேணா வந்து சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும். லண்டன்ல படிச்சிருக்கீங்க.
நான் கிளம்புறேன்.
ஓகே, எப்போ வரீங்க லெசன் எடுக்க?
ஏய் கௌதம், கிளம்புடா கிளம்பு. இங்க இருந்தா அவ்வளவுதான். எனக்கு டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
Hello GM.
ஆ, ஜிஎம்மா?
ஆமா.
அப்படின்னா?
சொல்ல முடியாது ஜிஎம், நீங்களே கண்டுபிடிங்க.
கண்டுபிடிக்கவா? ஜிஎம்னா குட் மார்னிங்.
ஆஹா, இல்லை. ஏன் அந்த பக்கமே பார்த்து பேசிட்டு இருக்கீங்க? ஏன் என்னை பார்க்க மாட்டீங்களா? என் மூஞ்சி பார்க்குற மாதிரி இல்லையா? இல்லை என்னை பார்க்க பயமா இருக்கா?
பயமா? யாருக்கு?
உங்களுக்கு தான் ஜிஎம். அதானே அந்த பக்கமே பார்த்து பேசிட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் இல்லை.
அப்புறம் எதுக்கு அந்த சைடை பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன பாருங்க.
எனக்கு என்ன பயமா?
புரியாத
நின்றே அறியாத சுகங்கள் கண்டேன், மாற்றம் தந்தவள் நீதானே.
என்ன கண்ணு ஆளை கொள்ளுறாளே.
ஜிஎம், ஏன் என்னாச்சு? அவ்வளோ கொடூரமாவா இருக்க என் ஃபேஸு?
நான் வந்திருக்கவே கூடாது. என்னால அவளை பார்க்க முடியல. அவ கண்ணை பார்க்கவே முடியல.
Hello GM.
இல்லை, எனக்கு டைம் ஆகிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ம்
ஆமா, நீங்க கிளம்பலையா? தனியாவா இருக்கீங்க?
ம் இல்லையே, அதான் நீங்க இருக்கீங்கல்ல ஜிஎம்.
என்ன சொல்றீங்க, தனியாவா இருக்கீங்க?
நான் எங்க தனியா இருக்கேன்? அதான் காலேஜ் இருக்குல்ல.
ம், காலேஜ் இருக்கு. காலேஜ்ல ஆள் இருக்கா?
ம் இருக்கே ஜிஎம். சொல்ற மாதிரி இல்லை, ஒன்னோ ரெண்டோ இருக்கும். ஏன் ஜிஎம் நீங்க பார்க்கணுமா?
அதை பார்த்து நான் என்ன பண்ண போறேன்? காலேஜ் முடிஞ்சது இல்ல, நீங்க வீட்டுக்கு போகலையா? பிக்கப் பண்ண யாருன்னா வராங்களா என்ன?
ஜிஎம் நீங்க அதுக்கு தானே வந்தீங்க?
எதுக்கு?
என்ன பிக்கப் பண்ண?
என்ன, நான் அஜய் பிக்கப் பண்ண தான் வந்தேன்.
அஜயா அவன் தான் கிளம்பிட்டானே.
ம், தெரியும்.
தெரியணும், அப்புறம் எதுக்கு வந்தீங்க?
அந்த அறிவு குழந்தைக்கு என்ன வர சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டு கூட போயிட்டான்.
ஓஹோ, நான் கூட.
நீங்க கூட
ஒன்றும் இல்லை ஜிஎம்.
என்ன சொல்ல வந்தீங்க?
இல்லை, காலேஜில் சேர்ந்து மறுபடியும் படிக்க போறீங்களோன்னு நினைச்சேன்.
சரிதான், நான் வந்தா எனக்கு நீங்க கிளாஸ் இருப்பீங்களா?
அதுக்கு என்ன, சிறப்பாக எடுத்துடுவோம்.
விட்டா ஹோம் ஒர்க் பண்ணலையான்னு கேட்பீங்க போல. நான் கிளம்புறேன், நீங்க பார்த்து போங்க மேடம். போயிடுங்கல்ல?
ம், அவ்வளோ அக்கறை இருந்தா என்னை வீட்டில் ட்ரா பண்ணலாமே. இன்னும் எவ்வளோ நேரம் தான் அங்கேயே பார்க்கறதா உத்தேசம்? கொஞ்சம் திரும்பி இங்கே பார்க்கறது. ஜிஎம்
அப்படியே சொல்லுங்க.
என்ன சொல்ல?
Okay bye.
Hello GM இருங்க. ஆ அம்மா
ஏன் சித்தெரும்பு, ஏன் சித்தெரும்பு பார்த்து வர தானே? உட்காரு. ரொம்ப பலமா அடிபட்டிருக்கு. இரு, செப்பல மெல்லமா கட்டுறேன்.
வலிக்குது.
கொஞ்சம் பொறுத்துக்கோமா, அவ்வளவுதான்.
ஆ ரொம்ப வலிக்குது, முடியலங்க, ரொம்ப வலிக்குது.
அவ்வளவுதாம்மா, ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். சரியாகிடுமா, ஒண்ணும் இல்லை.
வலி தாங்க முடியல, ரொம்ப வலிக்குது.
ரொம்ப ஹெவியா அடிபட்டிருக்கு.
காஃபி ஆர்டர் பண்ணி வரேன்னு சொன்னா நான் கொடுத்துட்டே வந்துட்டேன். எங்க போன இவ? என்ன ஜீவி அங்க உட்காந்துருக்கா? அது அஜய் அண்ணன் மாதிரி இருக்கு. அவர்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காளோ? என்ன பொசுக்குன்னு தூக்கிட்டாரு? என்னையா நடக்குதுங்க? ஐயோ, ஜீவி தூக்கிட்டு எங்க போறாரு?
ஒண்ணும் இல்லம்மா, இங்க பாரு, என்ன பாருன்னு சொன்னேன்.
விடுங்க, நான் நடந்து வரேன்.
ரொம்ப பெயினா இருக்குமா, உன்னால நடக்க முடியாது. ஏன் நான் உன்னை தூக்க கூடாதா?
அப்படி இல்ல, உங்களுக்கு கை வலிக்கும்ல.
அப்படியா? அதுக்கு என்ன பண்ணலாம்? நீ வேணா ஒரு நாள் என்ன தூக்கிட்டு போயா?
ம் ஓகே.
ஓகேவா?
ஆமா, எனக்கு ஓகே தான் ஜிஎம்.
இதயமே ஓ, இவளிடம் ஓ, உருகுதே. என்னை என்ன செய்தாய் பெண்ணே, நேரம் காலம் மறந்தேனே. கால்கள் இரண்டும் தரையிலிருந்தும் வானில் பறக்கிறேன். என்னாகிறேன், எங்கு போகிறேன், வழிகள் தெரிந்தும் தொலைந்து போகிறேன்.